மாகுரு தனஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத்து கால சர்வம். காலன் இருக்கான் பாருங்கோ, ஒரு க்ஷணத்துல எல்லாவற்றையும் தூக்கி கொண்டு போக சமர்த்தனாய் இருக்கிறான். அதனால எதனாலையும் அபிமானம்ங்கிறது நமக்கு கூடவே கூடாது. திருநாரணன் தாழ் காலம் பெற சிந்தித்து உய்மினு. யாதவாத்ரி கஷேத்திரம்னு கொண்டாடப்படுகிற திருநாராயணபுரம் ராமானுஜருக்கு புகழளித்த பூமி. ஏன்னா ஸ்ரீரங்கத்தை விட்டுட்டு போக வேண்டிய நிர்பந்தம் ஒரு சூழல் உண்டாச்சுது. அவர் ஊரை விட்டுட்டு போனார், தொண்டனூருக்கு போனார், திருநாராயணபுரத்துக்கு போனார். அந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையெல்லாம் தெரிந்து கொண்டார். அந்த ஊர்ல பிரகலாதன் தபஸ் செய்திருக்கிறான். அவ்வளவு ஏன், ராமனே அந்த ஊருக்கு சீதாரண்யம்னு இன்னைக்கு இடம் இருக்கு. ராமன் வனவாசம் போன காலத்துல அங்கே எழுந்தருளி இருக்கிறான். பாண்டவபுரான்னு பக்கத்துல ஊர் இருக்கு, இன்னைக்கும் ஊர் பேர் அதுதான். நீங்கள் மாண்டியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்கோ. அந்த மாண்டியாவை தாண்டி போகணும்னா பாண்டவபுரான்னு ஊர் இருக்கு. அங்கே பாண்டவர்கள் வனவாச காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். கண்ணனெம்பெருமான் நடையாடிய க்ஷேத்திரம், கண்ணனெம்பெருமானுடைய திருவடிப்பட்டிருக்கிற க்ஷேத்திரம் யாதவாத்ரி க்ஷேத்திரம். தத்தாத்திரேயர் தபஸ் பண்ணியிருக்கார். பல தீர்த்தங்கள் அந்த இடத்துல இன்னைக்கும் உண்டு. அஷ்ட தீர்த்தம்னு வருஷத்துல ஒரு நாள் ஒரு உற்சவம் கொண்டாடுவா. அந்த அஷ்ட தீர்த்தத்தை அவசியமாக நாம் சேவிக்க வேண்டும். பெருமானுடைய ஷட்டாரியை எழுந்தருள பண்ணிக்கொண்டு, பல்லக்கிலே எழுந்தருள பண்ணிக்கொண்டு எத்தனை தீர்த்தங்களுக்கு ஒரு நாள் முழுக்க போயிட்டு வர தெரியுமா? அத்தனை குளங்களுக்கும் நீர்நிலைகளுக்கும் வேத மந்திரங்களை சொல்லிட்டே போவா. அந்தந்த குளங்களிலே புனித நீராடுகை தீர்த்தவாரி போல உற்சவம் நடக்கும். ஒரு நாள் முழுக்க நடக்கிற உற்சவம் ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துலதான் திருநாராயண பெருமாள் சேவை சாதிக்கிறார். செல்வ பிள்ளை முதல்ல அந்த ஊர்ல இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிற கதை தான், திரும்ப நினைப்பூட்டுகிறேன். இந்த தடவை சொன்னேனான்னு தெரியல, இது ஆறாவது தடவையாச்சே, நிச்சயம் சொல்லியிருப்பேன். என்ன கதை அப்படின்னா, திருநாராயண பெருமாள் முதல்ல இருந்து அங்க இருக்கார். உற்சவமூர்த்தி எங்க இருந்தார்? செல்வப்பிள்ளை அப்படின்னு சொல்றோமே, யதிராஜ சம்பத்குமாரன் இன்னைக்கு திருநாமம். முதல்ல அவருக்கு ராமப்பிரியன்னு திருநாமம். அந்த பெருமாள் எங்க இருந்தார் அப்படின்னால், அவர் அயோத்தியாவிலே ராமனாலே தொழப்படுபவராக இருந்தார். ராமன் ரங்கநாதனை விபீஷணனுக்கு கொடுத்துட்டான். விபீஷணன் அழைச்சிட்டு போனவர் லங்கைக்கு எடுத்து செல்ல வேண்டும்னு ஆசைப்பட்டார். பெருமாள் இங்கேயே தங்கிட்டார். அதெல்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்ப இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது, பிரம்மா அடுத்து இன்னொரு திருவாராதன மூர்த்தியை கொடுத்தார், ராமப்பிரியனை கொடுத்தார். அந்த ராமப்பிரியனை பகவான் பூஜித்து கொண்டு வருகிறார். லவகுஷர்கள் பிறந்தார்கள். குஷனுடைய பெண் கனகமாலினின்னு பேரு. அவளுக்கு கல்யாணம் நடந்தது. சூரிய குலத்திலிருந்து சந்திர குலத்துக்கு போனா அப்பா கிட்ட கேட்டா, எவ்வளவோ ஸ்ரீதனம் கொடுத்துருக்க, அந்த பெருமாளையும் எனக்கு கொடுத்துறேன்னு கேட்டா. பெருமாள் இங்க இருந்து அங்க போயிட்டாரா? அங்கே இங்க இருந்து அங்க போன பிற்பாடு அந்த குலத்திலே பிறந்தவர்களான பலராம கிருஷ்ணர்களாலே தொழப்பட்டார். ராமனாலே தொழப்பட்ட ராமப்பிரியன் பலராமப்பிரியன் பலராமானுஜ பிரியனாக ஆயினன். அதுக்கு மேல பலராமர் தீர்த்த யாத்திரையா வந்தார் திருநாராயணபுரத்துக்கு. அங்க மூலவரை சேவிச்சிருக்கார். உற்சவருக்கு இவருக்கு ஏதோ தொடர்பு இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு நினைச்சுட்டே ஊருக்கு போனார். கண்ணனை அழைச்சிட்டு வந்தார். கண்ணா, இந்த பெருமாளை நன்னா பாரு அப்படின்னார். கண்ணன் பார்த்தான். பார்த்த உடனே சொல்றான், அண்ணா, நம்ம கிட்ட இருக்கிற ராமப்பிரியனுக்கும் இவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும் போல் இருக்கே.
அதை நீயா சொல்றியான்னு கேட்கறதுக்கு தான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன். இப்ப நாம திரும்ப போயிட்டு அந்த பெருமாளை இங்கே எழுந்தருள பண்ண வேண்டும் என்று உற்சவமூர்த்தியை இங்கே எழுந்தருள பண்ணி கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு செல்வப்பிள்ளை ராமப்பிரியன் சந்நிதி தனியா தான் இருக்கும் பாருங்க. பெருமாள் நேர இருப்பார், இவர் தனி இடத்திலே கொலுவித்திருக்கிறார். அப்படித்தான் ரெண்டு பேரும் சேவை சாதிக்கிறார்கள். இது ஆச்சா. இப்ப கலியுகத்துல ராமானுஜர் அங்க வந்துட்டார். அவர் வந்த போது அங்க மூலவரும் இல்லை, உற்சவரும் இல்லை, புதர் மண்டி கிடந்திருக்கிற ஊர், ஒண்ணுமே இல்லை அந்த இடத்துல. ராமானுஜர் ஒரு நாள் திருமண் காப்பு அதை இட்டுக்கொள்ள வேண்டும், நெற்றிக்கு இட்டுக்கொள்ள வேண்டும்னுட்டு திருமண் பெட்டியை திறந்தார். அதுல நாமக்கட்டியே இல்லை, திருமண் கதிரே இல்லை அவருக்கு இட்டுக்கிறதுக்கு. ரொம்ப கவலைப்பட்டார். ஐயோ, நெத்திக்கிட்டுக்காம எந்த அனுஷ்டானமும் பண்ணுவதென்பது முடியாது. இங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேரிடத்திலையும் பிரார்த்தனை, நெற்றியில ஏதேனும் ஒன்று நிச்சயமாக நீங்கள் இட்டுக்கொள்ள வேண்டும். அது நீங்கள் எந்த சமயம் சார்ந்தவராக வேண்டுமானாலும் இருங்கோள், அந்தந்த சமயத்திற்கு தகுந்த நெற்றி சின்னம் இருக்கிறதே, அது அவசியமாக இட்டுக்கொள்ளப்பட வேண்டும். நான் ஏன்னு சொல்றேன், சாஸ்திரம் சொல்றது, நெத்திக்கிட்டுக்காதவனை பார்த்துட்டாயானால் நீ போய் குளிச்சுட்டு வாங்கிறது என்னை. நான் சாஸ்திரத்திட்ட கேட்டேன், நான் அண்ணா தான் பட்ட பட்டையா இட்டுன்னு இருக்கேன், நான் ஏன் போகணும், நெத்திக்கு இட்டுக்காதவர் தானே போய் குளிச்சுட்டு வரணும்னால், இல்லை இல்லை அவர் போக வேண்டாம், அவர் பாவம், நீ போய் குளிச்சுட்டு வான்ட்டு. இதுனா அவர் பாவமா, நான் போய் குளிச்சுட்டு வரணுமாமே, இது என்ன நியாயம்னால், அதுக்கு சாஸ்திரம் கேள்வி கேட்டது பாருங்க. ஸ்மசான பூமிக்கு போனா நாம தான் குளிக்கணுமே தவிர ஸ்மசான பூமி குளிக்காதுன்ட்டு. புரிஞ்சு கொடுத்தோம் உங்களுக்கு. அதனால நெத்தியில நிச்சயமாக ஏதேனும் ஒரு சின்னம், அது திருநீர் பூசிக்கொள்கிறவர்கள் திருநீர் பூசிக்கொள்ளுங்கோள், திருமண் காப்பு இட்டுக் கொள்கிறவர்கள் திருமண் காப்பு இட்டுக் கொள்ளுங்கோள், சந்தன பொட்டு தான் எனக்கு பழக்கமா நன்னா வச்சுக்கோங்கோ, குங்கும பொட்டு தான் பழக்கமா வச்சுக்கோங்கோ, ஏதோ ஒண்ணு நீரில்லா நெற்றி பாழ்னு சொல்லி வச்சாலும் இல்லையோ, அதை நினைவிலே கொண்டு நாம் ஏதேனும் ஒன்றை நிச்சயமாக நெற்றியிலே தரிக்க வேண்டும்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராமானுஜர் கதறினார், நெத்திக்கிட்டுக்காம நான் என்ன கைங்கரியம் பண்ண முடியும்? அப்படியே படுத்து உறங்கினார். ஸ்வப்னத்துல பகவான் வந்தான், உமக்கு வேண்டிய திருமண் கட்டிகள் நிச்சயமாக கிடைக்கும், நீர் கவலைப்பட வேண்டாம், கல்யாணி கரைக்கு வாரும், உமக்கு வேண்டிய மட்டும் திருமண் கதிர்களை நாம தருகிறோம், அது மட்டுமே அன்று உமக்கு ஒரு பெரிய நிதியும் அங்கே காத்திருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷத்தோட புறப்பட்டு அங்கே சென்றார். கூட எல்லாரையும் அழைத்து கொண்டு போனார். அந்த இடத்துல அவர் பள்ளம் தோண்டுகிறார். பள்ளம் தோண்ட தோண்ட நிறைய திருமண்கட்டிகளும் அவருக்கு கிடைத்தது. அதுக்கு மேல முக்கியமான விஷயமாக பகவானே அங்கிருந்து வெளிப்பட்டான். 8 நாகங்கள் பெருமானை சுற்றி இருந்தனவாம். இந்த மூலவமூர்த்தியை சுற்றி கொண்டு 8 நாகங்கள் இருந்தன. அவனை பாதுகாத்தற் பொருட்டு 8 நாகங்கள் அங்கே பெருமானை ரட்சித்தன. கடைசியில மெதுவா பெருமாளை வெளியில எடுத்தார். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சதாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தித்து உய்மினோ அப்படின்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ.
அந்த பாசுரத்தை, ஆழ்வாருடைய பாசுரத்தை அந்த பெருமானுக்கே சமர்ப்பித்தார் எம்பெருமானார். இதை பத்தியும் ஒரு தடவை ஒரு கட்டுரை எழுதக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதை பல பேர் பாராட்டினார்கள். உங்களிடத்திலேயும் அதை வாசித்து காட்டணும்னு ஆசை. சோழவரசனின் உபதிரவத்தினால் மேலைத்திசை மேவிய யதிவரனார், மேலத்திசைனா மேற்கு திசை, மேலக்கோட்டை, அங்கே மேவிய யதிவரனார் அங்கும் தம்முடைய வைணவ பணிகளை தொய்வில்லாமல் தொடர்ந்து செய்து வந்தார். இன்பங்களையும் துன்பங்களையும் விசித்திரங்களையும் உள்ளடக்கியதன்றோ வாழ்க்கை. அதற்கு எதிராசன் சரித்திரமும் விதிவிலக்கு அன்று. ஆயினும் ராமானுஜர் புரிந்து கொண்டார். தம்மை கொண்டு தன்னுடைய ஒரு காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ள இறைவன் துடிக்கிறான் என்பதனை அறிந்து கொண்டார். மெல்ல புன்னகைத்தார். இறைவா, இன்னல்களினால் துவண்டு போவது சாதாரண சம்சாரிகளின் இயல்பு. அத்தியந்த பாரதந்திரிய நிஷ்டையிலே தேர்ந்தவர்கள், அதாவது எந்த நிலையிலே இறைவன் நம்மை வைத்தாலும் அதற்கு இசைந்திருக்கையாகிற தன்மை. இன்னைக்கு பணக்காரரா வச்சிருக்காரா, அவர் இஷ்டம் சுவாமி. நாளைக்கு ஏழையாக்கிட்டாரா, அவர் இஷ்டம் சுவாமி அப்படின்னு இருக்கிற நிலைமை இருக்கு பாருங்க. அதுதான் அத்தியந்த பாரதந்திரியம்னு சொல்லுவார்கள். அந்த நிஷ்டையிலே தேர்ந்தவர்கள் அவர்கள் எதற்கும் கலங்குவதில்லை. பெருமழையினால் மரங்கள் சாய்வதுண்டு, மலைகள் சாய்வதுண்டோ? திருமலையப்பன், அந்த திருமலையப்பன் திருமலை, அதாவது ஆதிசேஷன், அவரே ராமானுஜராக வந்து அவதரித்திருக்கிறார். கலங்குவதற்கு வாய்ப்பில்லை. இப்ப திருமலையப்பன் திருப்பதி பெருமாள் இருக்கார் இல்லையோ, அவருடைய மலை திருமலை, அது யாருன்னா ஆதிசேஷனே மலையா இருக்கார். அந்த ஆதிசேஷன் தான் ராமானுஜரா வந்து பிறந்திருக்கார். அப்ப பெருமழை பெய்ததுன்னால் மரங்கள் விழுவதுண்டு, மலைகள் சாய்வதில்லை. இவர் சாட்சாத்து மலை திருமலை ஆதிசேஷன், அவர் தான் வந்து பிறந்திருக்கிறார் ராமானுஜராக. அதனால் அவர் கலங்கவே இல்லை. தள்ளாத வயதினில் திருவரங்கம் துறந்து சோழ அரசன் சபைக்கு சென்ற அருமை ஆசான் பெரிய நம்பிக்கும் அன்பு சீடர் கூரேசருக்கும் என்னானதோ என்கிற நியாயமான கவலையை கூட வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கர்நாடகத்தில் ராமானுஜர் கடந்த துயர பாதை இருக்கிறதே, அது வார்த்தைகளால் விவரிக்க இயலாத ஒன்று. மனிதனின் சக்தி அவனது துயரங்களிலிருந்துதான் வெளிப்படுகிறது. இங்கோ ராமானுஜருடைய துயரங்களிலிருந்து ஒரு சக்தியாய் தான் வெளிப்பட தயாரானான் திருநாரணன். காரணமின்றியா திருவரங்கன் இத்தனை விளையாடுகிறான்? யாதவகிரி என்று புராணங்களிலே கொண்டாடப்பெறும் வைபவம் உடையது மேலக்கோட்டை திருத்தலம். பிரகலாதன், தத்தாத்ரேயர் போன்றோர் தவம் செய்த திருத்தலம். வனவாச காலத்திலே ராமனும் சீதா லக்ஷ்மணர்களோடு இங்கு வந்திருக்கிறான். பலராமன், கண்ணன், ஏன் பாண்டவர்களும் தரிசித்திருக்கிற திருத்தலம். ஆனால் ராமானுஜர் காலத்தில் கேட்பாரற்று கிடந்தது. மண்மேடாய் கோயிலிருந்த தடமே தெரியாமல் அழிந்திருந்தது நகரம். ராமானுஜர் அங்கு சேர்ந்த தருணம் மிகுந்த துயரத்துக்கு உள்ளாகி இருந்தார். ஆம், இதுவரை துவளாதவர் தற்பொழுது துவண்டிருந்தார். காரணம் வேறொன்னும் இல்லை, இட்டுக்கொள்ள திருமண் கதிர் திருநாமக்கட்டி இல்லாததால் ஏற்பட்ட துன்பம். உண்ணாது உறங்காது அழுதவாறு மூர்ச்சையுற்றார். பேராபத்துகளுக்கும் அஞ்சாத சிம்மம் அனுஷ்டானத்திற்கு ஒரு குறை என்றவுடன் கலங்கியது. இது வரைக்கும் கவலைப்படலை, ஆனா அனுஷ்டானத்துக்கு குறைன்னா எடுத்துக்க முடியல. வேதாந்த தேசிகன் ஒரு இடத்துல சாதிக்கிறார், 120 திருநக்ஷத்திரத்திலும் கூட ராமானுஜருக்கு வயசு 120, அவர் சந்தியாவந்தனம் பண்ணணும்னு ஏதாவது நிர்பந்தம் இருக்கா? இப்ப நாமெல்லாம் சொல்ல மாட்டோம், வயசாயிட்டு 40க்கே சொல்றோம், வயசாயிடுத்து ஒரு வேளை பண்ணலைன்னா என்ன அப்படின்னு அப்பப்போ மனசு கேட்கறது இல்லையோ. 120 வயசுக்கு அவர் எந்த அனுஷ்டானமும் பண்ணணும்னு ஒன்றும் அவருக்கு நிர்பந்தம் இல்லை. அவர் வானுரையும் தேவர்களிலே ஒருவர், நித்தியசூரிகளிலே ஒருவர், பகவானால் அனுப்பப்பட்டு இங்க வந்தவர், திரும்ப அங்க போகத்தான் போகிறார். எந்த அனுஷ்டானத்தையும் செய்யணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையவே கிடையாது. அந்த 120 வயதிலும் கூட சீடர்களை பிடித்து கொண்டு பற்றி கொண்டு ஜலாஞ்சலி பிரக்ஷேபம் பண்ணி அருளினாருங்கிறார் வேதாந்த தேசிகன். அந்திம தசையிலும் கடைசி காலத்துல கூட சந்தியாவந்தனாதிகளை விடாமல் அனுஷ்டித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுஷ்டானத்துக்கு ஒரு குறைன்னு சொன்னால் அதை பெரியவர்களாலே ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மூர்ச்சையான நிலையிலும் உள்ளுக்குள்ளே ஒரு பிரக்ஞை, ஆம் இறைவனேதான், கல்யாணிக்கரையிலே திருமண் கிடைக்கும், தனமும் உண்டு வாரும் என்றான். விரைந்தார் ராமானுஜர். பகவான் வெளிப்பட்டான். குழந்தையைப் போல சுற்றி சுற்றி வருகிறார். அவன் கன்னங்களை வருடுகிறார், திருவடிகளை பிடிக்கிறார். குதூகலத்தின் எல்லைக்கே சென்றார். புற்றுக்குள்ளே இருந்து எம்பெருமானை வெளியெடுத்த போது 8 நாகங்கள் அவனை சுற்றி கொண்டு காத்தனவாம். வெளியில் அவனை காக்க நாகத்தரவணை தயாராய் நின்றது. இவரே நாகந்தானே, நாகத்தரவணை, இவர் தயாராக நின்றார். ஒரு நாயகமாய் என்கிற ஆழ்வார் பாசுரத்தை அவனுக்கு சமர்ப்பித்தார். பகலாகிற நாரணனை பகலவனாகிற உடையவர் கண்டெடுத்தார். பகவானுக்கு பகல்னு பேரு. பகல் கண்டேன் நாரணனை கண்டேன்னு பாசுரம் இருக்கு. பகலவன் ராமானுஜ திவாகரர்னு கொண்டாடப்படுகிற சூரியன் உடையவர் கண்டெடுத்தார். கல்யாணியில் நின்னும் எதுகிரித்தாயாரை வெளியெடுத்தார். கோபுர மண்டப பிராகாராதிகளை செப்பனிட்டு புனருத்தாரணம் செய்தார். இது அத்தனையும் செய்தார். இப்ப நான் வாசிச்சு காண்பிச்சேன் பாருங்கோ. இதை நீங்கள் இன்றைக்கும் உற்சவமாக திருநாராயணபுரத்துல சேவிக்கலாம். தை மாதம் புனர்வசு நன்னாள் இருக்கு பாருங்கோ, முன்னாளே போயிடுங்கோ. திருவாதிரை உற்சவம் ரொம்ப விசேஷமா நடக்கும். திருமஞ்சனம் எல்லாம் உண்டு, உடையவருக்கு புறப்பாடெல்லாம் உண்டு. அடுத்த நாள் கார்த்தால ஒரு 5:30 மணிக்கெல்லாம் நெற்றிக்கு இட்டுக்கொள்ளாமல் ராமானுஜருடைய புறப்பாடு வருஷத்துல ஒரு நாள் தான் நடக்கும். ஏன்னா திருமண் கட்டி இல்லேன்னு கவலைப்பட்டாரோ இல்லையோ, அதனால நெற்றிக்கு இட்டுக்கொள்ளாமல் தீர்த்தம் ஆடிடுவார். நல்லா திருமஞ்சனம் ஆயிடும். நெற்றிக்கு இட்டுக்கொள்ளாமல் ஒரு சால்வையால முக்காடிட்டு கொண்டு புறப்பாடு. ஏன்னா அவருக்கு ரொம்ப லஜ்ஜையா இருக்கான், இப்படி நெத்திக்கிட்டுக்காம இருக்கோமேன்னு கவலைப்படுறார். முக்காடிட்டு கொண்டு புறப்பாடு. அது இருட்டுல புறப்பாடு. ஏன்னா வெளிச்சத்துக்கு அப்புறம் போனா எல்லாரும் பார்த்துருவாளோ இல்லையோ, இருட்டுல புறப்பாடு. நேர கல்யாணிக்கரைக்கு வந்துடுவார். கல்யாணிக்கரைக்கு எழுந்தருளின பிற்பாடுதான் அவருக்கு திருமண் காப்பு அணிவிக்க பெறும். ஏன்னா அங்க வந்துதான் திருமண் கட்டி கிடைச்சதுன்னு ஐதிஹ்யம் இருக்கும் இல்லையோ, அங்க போன பிற்பாடுதான் திருமண் இடுவார்கள். ஸ்தோத்திரானுசந்தானம் உண்டு, திவ்ய பிரபந்தானுசந்தானம் உண்டு. அங்கிருந்து நல்லா மேளதாளத்தோட பெருமாள் சேவிக்க வரார். அதாவது திருநாரணரை எழுந்தருள பண்ணி கொண்டு வருவதாக ஐதிஹ்யம். மூலவமூர்த்தியை எழுந்தருள பண்ணி கொண்டு வருவதாக ஐதிஹ்யம். நேர கோபுரவாசலுக்கு வரார்.
அப்ப வரைக்கும் பெருமாள் சேவை யாருக்கும் கிடையாது. வாசல்ல உடையவர் பெருமானை பார்த்தா போல நிற்கிறார். கதவங்கள் திறக்கப்பட்டு அப்ப பகவானுடைய திவ்ய தரிசனத்தை எம்பெருமானார் பெறுகிறார். அந்த சமயத்துல இந்த பாட்டைத்தான் சொல்லுவா, பகல் கண்டேன் நாரணனை கண்டேன்னு பாடுவா. பகலை பார்த்துட்டேன் நாரணனை பார்த்துட்டேன்னு உடையவர் ஒரு ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியோட பாடுறா போலே ஆழ்வாருடைய அந்த பாசுரம் அங்கே விண்ணப்பிக்க பெறும். அன்னைக்கு நாள் முழுக்க உற்சவம்தான். நேர எம்பெருமானாரை எழுந்தருள பண்ணி கொண்டு போய் கர்ப்ப கிரகத்துக்கு மிக அருகிலே அவரை எழுந்தருள பண்ணி ஒரு நாள் முழுக்க திருநாரணனுடைய தரிசனத்தை எம்பெருமானாருக்கு செய்விப்பார்கள். அன்னைக்கு ராத்திரி கத்தியத்திரைய கோட்டி உண்டு. ரொம்ப ஆச்சரியமான பக்ஷணங்கள் அமுது செய்கிறார்கள், ஆச்சரியமான பிரசாதங்கள் அமுது செய்கிறார்கள். அந்த நாள் கொண்டாட்டம் இருக்கு பாருங்கோ, அதை நேர போய் சேவிச்சு அனுபவிச்சாதான் தெரியுமே தவிர வார்த்தைகளாலே விவரிக்கக்கூடிய ஒன்று அன்று. அப்ப திருநாரண பெருமாளை எழுந்தருள பண்ணிட்டார். உற்சவ மூர்த்தி இருக்கணுமே, அந்த உற்சவ மூர்த்தி அவர் எங்க இருக்கிறார் என்று ராமானுஜர் சிந்திக்கலானார். உடனே ஒரு யோசனை வந்துதான் அவருக்கு, மூலவமூர்த்தி இங்க இருக்காருன்னு நானா கண்டுபிடிச்சேன், நிச்சயமாக அதை பெருமானே நமக்கு சொல்லுவார் அப்படின்னு எண்ணி இருந்தார். அப்படி அவர் எண்ணி இருந்ததற்கு சேர பகவான் ஸ்வப்னத்திலே எழுந்தருளினார். ஸ்வப்னத்திலே வந்து தாம் தில்லியிலே இருப்பதாக ராமானுஜருக்கு அறிவித்தான். ஓஹோ, பெருமாள் தில்லியில இருக்காரா, அப்ப தில்லியிலே அவரை தேடிக்கொண்டு நாம் போக வேண்டியதுதான் அப்படின்னு தீர்மானித்துக் கொண்டு சரி செல்லுவோம் என்று அவர் முடிவெடுத்தார். தில்லிக்கு போறோம்னு புறப்பட்டுட்டார். அங்க இருந்த ஒரு முகம்மதிய அரசன், அவர் பல சிலைகளை களமாடிக்கொண்டு வந்திருக்கிறார். நேரே ராமானுஜர் போனார். நன்கு வரவேற்று உபசரித்தான் அரசன். இதுவே எல்லாருக்கும் ஆச்சரியம். இந்த மாதிரி இந்து துறவிகளை எல்லாம் அவர் மதிச்சு நாங்க பார்த்ததே கிடையாது, இது என்னன்னு தெரியலையேன்னா அவன் சொன்னான், எனக்கும் தான் தெரியல, அவரை பார்த்த உடனே நானா எழுந்துட்டேன். அவரை பார்த்த உடனே நானா எழுந்துட்டேன். கண்ணனை கண்ட உடனே எங்கணன் தன்னை மறந்து துரியோதனன் எழுந்து நின்றானோ. இது அழகான கதை. கண்ணன் தூதரா போறார். துரியோதனன் முதல் நாளே தன்னை சேர்ந்தவாளுக்கெல்லாம் சொல்லிட்டான், நாளைக்கு அந்த இடைப்பயல் வரப்போகிறான், ரொம்ப மரியாதை கொடுக்குறோன்னெல்லாம் யாரும் எழுந்து நின்றெல்லாம் வரவேற்க வேண்டிய தேவை கிடையாது, யாராவது எழுந்து நின்றீராகில் உங்கள் உடல் இருக்கும் தலை இருக்காதுன்னு சொல்லி வச்சிருந்தான். உடனே எல்லாரும் தங்களை தயார் பண்ணிட்டுட்டா, நாளைக்கு கண்ணன் வரச்சு நாம மறந்து கூட எழுந்துன்றக்கூடாது என்று தயாராக இருந்தார்கள். கண்ணன் வரார், எல்லாரும் எழுந்து நின்றுட்டு இருக்கா. துரியோதனனுக்கு கோபமான கோபம், எல்லாரையும் பார்த்தான். இருங்க இருங்க அவன் போட்ட உங்களை எல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். கண்ணன் போன பிற்பாடு எல்லாரையும் கேட்கிறான், நீங்கள் எல்லாம் ஏன் எழுந்து நின்றீர்கள்? அவன் என்ன சொன்னான்? அரசே, தாங்கள் தங்களை முதலிலே பார்த்து கொள்ள வேண்டியது. கண்ணன் வந்தவுடனே முதல்ல எழுந்ததே நீங்க தான். உங்களை பார்த்துட்டு தான் நாங்க எழுந்தோம். நாங்க முதல்ல என்ன தீர்மானம் பண்ணிட்டோம் தெரியுமா? வாசற் பக்கம் பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா கண்ணன் வரதை பார்த்துட்டோம்னா உட்கார்ந்துருக்க முடியாதுன்னு எங்களுக்கும் தெரியும். அதனால நாங்க என்ன பண்ணினோம், உங்களையே தான் பார்த்துட்டு இருந்தோம். வாசல் பக்கம் இந்த பக்கம் பார்க்காமல் சபையிலே கொலுவீத்திருக்கிற சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருக்கிற உம்மையே நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். நீர் எழுந்துட்டதுனால நாங்கள் எழுந்து கொள்ள வேண்டியதா போச்சு.
துரியோதனனுக்கு அப்பதான் புரிஞ்சுதான், ஓ நம்ம வாசலுக்கு நேரா உட்காந்துருக்கோம், கதவை திறந்துட்டு கண்ணன் வந்த உடனே நாம முதல்ல எழுந்துட்டோம் போல் இருக்கு. எழுந்தது ஆச்சரியம் இல்லை, எழுந்தது கூட நமக்கு தெரியலையேங்கிறது தான் ஆச்சரியம். அப்ப அவசாங்கிற அவன் வசத்திலேயே அவன் இல்லை, அதனால எழுந்து நின்னான் இல்லையோ. அப்படித்தான் அந்த அரசனும் ராமானுஜரை வரவேற்றான். என்ன வேணும்னு கேட்டான். அவர் சொன்னார், ஒரு விக்கிரகத்தை நாடி வந்திருக்கிறேன், தேடி வந்திருக்கிறேன், உன்னிடத்துல இருப்பதாக என்னுடைய பெருமான் கூறினான். அவனுக்கு ஆச்சரியம், என்னது விக்கிரகம் பேசித்தா, இங்க இருக்கேன் அங்க இருக்கேன் அதுவே சொல்லி அனுப்பியதா, எப்படியோ ஒண்ணு இந்த துறவி இவ்வளவு தூரம் வந்துட்டார், உறுதியோட வந்திருக்கார், அவருக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு அறை முழுக்க நான் நிறைய சிலைகளை களவாடி வந்திருக்கிறேன், உமக்கு வேண்டியதை நீர் எடுத்துக்கொண்டு போகலாம், எனக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னுட்டான். அந்த அறையிலே போய் தேடினார். நூற்றுக்கணக்கான சிலைகள் அங்கே இருப்பதை கண்டார். ஆனால் தமக்கு ஸ்வப்னத்திலே சேவை சாதித்த பெருமான் அங்கில்லை என்று உணர்ந்தார். ராஜா கிட்ட வரார். இதெல்லாம் தாண்டி ஒரு திவ்யமங்கள விக்கிரகம் உன்னிடத்துல இருக்க வேண்டும், பொய் சொல்லாதே அப்படின்னார். சுவாமி சத்தியமா இவ்வளவுதான் என்கிட்ட இருக்கு, இந்த அறையில இருக்கிறது இருக்கே அதுதான் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தான் பாருங்க. அப்பதான் அவனுடைய புத்தியிலே ஒரு எண்ணம் ஓடுகிறது, புத்தியில ஒரு எண்ணம் ஓடுறது. இன்னும் ஒண்ணு நம்ம கிட்ட உண்டு, ஆனா அது நம்ம கிட்ட இல்லை. நம்முடைய அரசிளங்குமரி, நம்முடைய பெண் குழந்தை இருக்காளே, அவ அந்தப்புறத்திலே வைத்துக் கொண்டு எப்போதும் ஒரு பொம்மையோடு விளையாடி கொண்டிருக்கிறாள். ஒருவேளை இவர் அதை தேடி வந்திருக்காரோ, அந்த விக்கிரகத்தை அவளிடமிருந்து பிரிப்பதுங்கிறது நம்மளால முடியாது. அதை பிரிச்சுட்டோம்னா அவர் உயிர் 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 துறந்து விடுவாள் அரசி. இப்ப என்ன செய்யறது? இவர் அந்த புறத்துக்கு போய் வாங்கிக்கோன்னு சொல்ல முடியல. இவர் திருமுக மண்டலத்தை பார்த்தா, அவருடைய தேஜஸை பார்த்தா என்கிட்ட இல்லை தர முடியாதுன்னு என்னால சொல்ல முடியல. என்ன செய்வதுன்னு யோசித்தான். அவனுக்கு ஒரு யோசனை, ஒரு ஐடியா அவனுக்கு கிடைச்சது. அவன் என்ன பண்ணிட்டான், உடையவர் இடத்துல, சுவாமி உங்க பெருமாளுக்கு எல்லாம் சக்தி இருக்குன்னு தானே நீர் சொல்லுகிறீர். உடையவர் சொன்னார், என்னைக்குமே நானா எதுவும் சொன்னதே கிடையாது. எங்க வேதாந்தம் என்ன சொல்றதோ, எங்க பெரியவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்களோ அதைத்தான் நானும் சொல்லி இருக்கிறேன். இங்க முக்கியமா சொல்லணும், இந்த பாரத தேசத்திலே பல ஆச்சாரியர்கள் அவதரித்திருக்கிறார்கள், பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் பல நூல்களை இயற்றி இருக்கிறார்கள். பெரும்பான்மை பேர் அந்த நூல்களை இயற்றும் போது அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? என் கருத்தை இந்த நூலின் மூலமாக நான் வெளியிடுகிறேன்னு சொல்லியிருக்கா. இது எல்லா ஆச்சாரியர்களும். ஏன்னா உலகத்துல சமயங்கள் பல உண்டு. அந்தந்த சமயாச்சாரியர்கள் அவர்கள் நூல்களை இயற்றும் போது என் கொள்கையை, என் சித்தாந்தத்தை, என் கருத்தினை இந்த நூலின் வாயிலாக நான் வெளியிடுகிறேன் இப்படித்தான் சொல்லியிருக்கா. ஆனா ராமானுஜர் வேறுபடுகிறார். அவர் என்ன தெரியுமா சொல்றார்? பகவத் போதாயன கிருதாம் விஸ்தீர்ணாம் பிரம்மசூத்திர விருத்திம் பூர்வாச்சாரியாக சஞ்சிக்ஷிபு தன் மதானுசாரேண சூத்ராட்சராணி வியாக்கியாசியந்தே. ஏன் ராமானுஜர் உயர்ந்தவர்ங்கிறதுக்கு இந்த ஒற்றை சான்று போதுமானது. அவர் என்ன தெரியுமா சொல்றார்? நான் ஸ்ரீபாஷ்யம் எழுத போறேன், போதாயன விருத்தி கிரந்தத்தை துணை கொண்டு அடிப்படையாக கொண்டு அதுல பெரியவர் போதாயனர் என்ன சொல்லி இருக்கிறாரோ, மேலும் பூர்வாச்சாரியர்கள் தங்கள் கொள்கைகளாக கருத்துகளாக எவ்வவற்றை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்களோ அந்த கொள்கைகளை துணையாக கொண்டு அதே கருத்துக்களை நான் முன்வைக்கப் போகிறேன். இதில் என்னுடையது என்று ஏதுமில்லைங்கிறார். இது எத்தனை தன்னடக்கம்னு பாருங்க. நான் என்ன அத்தனை பெரியவனா, என் கொள்கைன்னு சொல்லி நான் திணிப்பதற்கு நான் முயற்சி செய்ய மாட்டேன்கிறார். பூர்வர்களுடைய உரை என்னவோ அவர்களுடைய கருத்து என்னவோ முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே தம் நெஞ்சில் தோத்தினதே சொல்லி இது சுத்த உபதேச வரவாத்ததென்பர் மூர்க்கராவார்னு மணவாள மாமுனிகள் பாடுறார். பூர்வாச்சாரியர்கள் வழியிலத்தான் நாம போகணுமே தவிர நாம தனிப்பட தன்னிச்சையாக ஒரு வழியை பிடித்து கொண்டு இதுதான் சரி எனக்கு சரின்னு பட்டது சொல்லவே கூடாது. இப்ப மார்கழி திங்கள் அப்படின்னா நான் ஒரு அர்த்தம் சொல்றேன், நான் பாட்டுக்கு ஆரம்பிச்சுட்டேன்னா பல பேர் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆங்காங்கே அது என்னென்னமோ அர்த்தங்களை, அடியோடு பொருந்தாத அர்த்தங்களை, துளியும் சுவாரஸ்யமில்லாத அர்த்தங்களை இதுதான் அர்த்தம்னு சொன்னா அது எப்படி நல்லா இருக்குமா? எங்கேயாவது கேட்கறதுக்கு அது சரியா இருக்குமான்னு பாருங்க. நல்ல அர்த்தங்களை நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிற அர்த்தங்களைத்தான் நாம எடுத்து சொல்ல வேண்டும்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலிருந்து நாம் பிறழ்ந்து செல்லுதல்ங்கிறதே கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் ராமானுஜர் சொல்லுகிறார். நான் யாரு புதுசா என் கருத்தை சொல்றதுக்கு, பூர்வர்கள் கருத்து என்னவோ அதுவே என் கருத்து, அதை ஏற்றுக்கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்கிற பெருந்தகை. அதனால இந்த இடத்துல ராஜா கேட்டான், உங்க பெருமாளுக்கு எல்லா சக்தி இருக்குன்னு தானே நீர் சொல்றீர். அவர் என்ன சொன்னார்? நான் சொல்லலப்பா, வேதாந்தம் சொல்றது. எஸ் சர்வஜ்ஞா சர்வவித்து சத்திய சங்கல்பன், எல்லாம் பெருமானுக்கு எத்தனை எத்தனை குணங்கள் உண்டு, நிரம்ப அவனுக்கு சக்தி சாமர்த்தியம் எல்லாம் உண்டு. உண்டோ இல்லையோ, இங்கே இருந்து கூப்பிடும், வந்தால் அவனை அழைத்து கொண்டு போக தடையேதும் இல்லைன்னுட்டான். என்கிட்ட இருக்கிற விக்கிரகங்கள்லாம் நான் காண்பிச்சாச்சு, உமக்கு அதுல திருப்தி ஏற்படலை, என்னமோ நீர் கனவுல பார்த்த விக்கிரகம் இவாள்லாம் இல்லைன்னு நீர் சொல்லிட்டீர், வேற ஏதாவது இருக்கான்னு என்கிட்ட கேட்கிறீர். அந்த புறத்துல ஒரு விக்கிரகம் இருக்கிறது சுவாமி, நான் மறுக்க மாட்டேன். ஆனா அது என்னுடைய பெண் பிள்ளையினுடைய வசம் இருக்கிறது. அதை போய் பிடுங்கி உங்ககிட்ட கொடுக்குற அளவுக்குலாம் எனக்கு சாமர்த்தியம் கிடையாது. ஆண் மக்கள் அந்த புறத்துக்குள்ள போக முடியாது. தவிரவும் நீர் துறவி, போகவே கூடாது. நீர் இங்கேருந்து கூப்பிடும், அந்த பெருமாள் வந்தா நீர் அழைச்சிட்டு போயிடலாம். ராஜாவுக்கு 100% நம்பிக்கை, விக்கிரகம் ஒருபோதும் நடந்து வரப்போவதில்லை என்று. ராமானுஜருக்கு 1000% நம்பிக்கை, நம்பிக்கையோடு கூப்பிட்டால் அவன் வருவான் என்று. கீழே அமர்ந்தார், சம்மணமிட்டு அமர்ந்தார், திருதண்டத்தை பக்கத்திலே வைத்தார், ரெண்டு கைகளை உயர தூக்கினார், கண்களை இறுக மூடினார். ஒரே வார்த்தை தான் சொன்னார், வாராய் என் செல்வ பிள்ளாய் என்று அழைத்தார். வாருங்கோள். அந்த சமயத்துல அந்த புறத்துல அந்த அரசிளங்குமரியினுடைய மடியில இருக்கிற பெருமாள் அவ கன்னத்தை வருடி கொஞ்சின்னு இருக்காளாம், முத்தமிட்டு கொண்டிருக்கிறாள். அந்த விக்கிரகம் இருக்கே, திவ்யமங்கள விக்கிரகம், உடனே அப்படி எழுந்ததாம். அவளுக்கு ஆச்சரியம், இது வரைக்கும் நாம தான் தூக்கி நிறுத்தி வைப்போம், நாம தான் மடியிலே கிடாத்துவோம், இதனை தானா எழுந்துக்கிறத விக்கிரகம்னு பார்த்துட்டு இருக்கா. தாமாக பெருமான் எழுந்தார், அப்படியே கீழே குதித்தாராம் பெருமான். ஒரு ஜம்ப் பண்ணி அந்த படுக்கையிலிருந்து கீழே குதிச்சிருக்கார்.
அந்த சந்தர்ப்பத்துல பாருங்க, நிறைய சதங்கை எல்லாம் சாத்தின்னு இருக்காரோ இல்லையோ, திருவடியில நிறைய ஆபரணங்கள் எல்லாம் அணிந்திருக்கிறார். அது பூமியில அவர் குதித்ததனால் அந்த சந்தர்ப்பத்துல அந்த சதங்கையினுடைய ஒலி இருக்கு பாருங்க, அது இங்க இருக்கிறவாளுக்கு கேட்கறதாம். இவர் வாராய் என் செல்வப்பிள்ளாய்ன்னு சொன்னதுதான் தாமதம். உடனே அந்த இடத்துல பெருமான் படுக்கையிலிருந்து எம்பி குதித்து கீழே நின்றான். அந்த சந்தர்ப்பத்திலே அவன் அணிந்திருக்கக்கூடிய சதங்கையினுடைய ஒலி அது இங்க இருக்கிறவாளுக்கு கேட்ட உடனே ஏதோ ஒரு அதிசயம் நிகழப்போகிறதுங்கிறத அத்தனை பேரும் தெரிந்து கொண்டார்கள். திருவடிகளிலே அணிவிக்க பெற்ற கார்ச்சதங்கைகளின் ஒலி அது நால் திசையிலும் நன்கொலிக்க, ராஜபுத்திரியின் மடியிலிருந்து எம்பி தரையில் குதித்ததால் உண்டான அந்த நங்குன்னு ஒரு சத்தம் கேட்கறது இல்லையோ, அது எப்படி இருக்குன்னா பிரணவத்தை யாரோ உச்சரிக்கிறா போல இருந்ததாம். ஒண்ணு கவனிச்சு பாருங்க, நீங்க எந்த ஓசையை கூர்ந்து கவனித்தாலும் அது ஓங்காரத்தை சொல்றா போலவே இருக்கும். நன்னா கேட்டு பாருங்க. அது ஃபேன் ஓடுற சத்தமா இருக்கட்டும், இந்த இப்ப எனக்கு கூட இந்த பக்கத்துல இருந்து ஏசி காத்து அந்த சத்தம் கேட்கறதுன்னா, நீங்க எதை நன்னா ஊன்றி கவனித்தாலும் அது ஓங்காரம் பிரணவத்தை உச்சரித்தா போலத்தான் இருக்கும். அதனாலதான் பிரணவத்துக்கு அத்தனை ஏற்றம், அத்தனை சத்தங்களுக்கும் மூலமாயிருக்கிற சப்தம் பிரணவம் தான் நாம சொல்றோம் இல்லையோ. வேதத்துக்கு ஓம் என்னும் அது போல்னுவா. ஒரு வேதம்னு சொன்னா அது ஆரம்பத்திலையும் அரிஹி ஓம்னு சொல்லிதான் ஆரம்பிக்கிறா, முடிக்கிறச்சேவும் அதையே சொல்லித்தான் முடிக்கிறா. பிரணவத்துக்கு அத்தனை ஏத்தம். அப்ப பிரணவம் பகவான் எங்க இருக்கிறாரோ அங்கு பிரணவம் இருக்கும். பிரணவம் இருக்கிற இடத்துல பகவான் இருப்பார். இப்ப பெருமான் கீழே குதிச்சார், நங்குன்னு ஒரு சத்தம் கேட்டது பாருங்க, அது பிரணவத்தை உச்சரிக்கிறா போலே இருந்ததாம். அதற்கு மேலே பகவானுடைய புறப்பாடுன்னா விடாத திருமணி ஓசைங்கிறத எழுப்புவா. திருத்தேர் புறப்பாடுன்னு வச்சுக்கோங்க. அந்த திருமணி அப்படி சேவிச்சுட்டே போவா. அது வலது திருக்கரத்துல வலது கரத்திலே பிடித்து கொண்டு கீழே தொங்க விடப்படாமல் அப்படி மேல பிடிச்சுட்டு அதை அப்படி அடிச்சுட்டே போவா கைங்கரிய பரர்கள். அந்த திருமணி ஓசை இருக்கு பாருங்க, அது ரொம்ப மங்களமானது. அப்ப திருத்தேர் புறப்பாட்டிற்கு விடாமல் சேவிக்கப்படுகிற திருமணி ஓசையை அந்த நங்குன்ற சத்தம் அது வெளிப்படுத்தியது, நினைப்பூட்டியது. ராமானுஜர் இருக்குமிடம் நோக்கி பெருமாள் திரும்பியவுடன் அவனது திருவாபரணங்களின் ஒளி எதிராஜர் இருந்த இடம் நோக்கி வெள்ளமிடத் தொடங்கின. அவர் உட்கார்ந்திருக்கிற இடமெல்லாம் பார்த்தா பளிச்சுன்னு இருக்கு. ராஜா பார்க்கறான், என்ன திடீர்னு என்னமோ ஒரு 10,000 விளக்கு போட்டா போல என்னமோ இத்தனை வெளிச்சமா இருக்கே அப்படின்னு அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். சங்க சக்கரங்களை ஏந்தியவனாய் இரு கை நீட்டி தாழ்ந்த நிலையில் தொங்கவிடப்பட்ட கைகளிலே கதா பத்மங்களை உடையவனாய், ரெண்டு திருக்கரங்கள்ல சங்க சக்கரங்களை பிடிச்சுட்டு இருக்கார், ரெண்டு திருக்கரங்கள்ல கதா பத்மங்களை ஏந்தி கொண்டு பெருமான் வந்த குழந்தை அப்படி நடந்து வருகிறாராம். கஸ்தூரி திருநாமம் அணிந்த எழிலோடே சூட்டப்பட்டிருக்கிற பூமாலைகளினுடையவும் வாசனை திரவியங்களினுடையவும் நறுமணம் எல்லோர் நாசிகளையும் துளைக்க திருவாபரணங்கள் ஒன்றோடொன்று உரசுவதால் உண்டான ஒலியும். அப்படி நடந்து வரும்போது அந்த திருவாபரணங்கள் ஒண்ணுக்கொன்னு உரசுறது இல்லையோ, அதனால ஏற்படுகிற ஒலி என்ன? நடை ஓசை, இந்த ஜல் ஜல் ஜல்னு பெருமான் வருகிற ஓசை என்ன? தொடர் சங்கிலி கை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படு மும்மத புனல் சோர வாரணம் பைய ஊர்வது போல்னு பாடினார் பெரியாழ்வார். அந்த மாதிரி பகவான் வருகிறான். வாராய் செல்வப்பிள்ளாய்ன்னு இவர் இன்னும் கண்ணெல்லாம் திறந்தெல்லாம் பார்க்கல.
நம்மளா இருந்தா அப்பப்போ அப்படி கண்ணை திறந்து பார்த்து என்னமோ தெரியறதே, ஏதோ அதிசயம் நடக்கிறா போல இருக்கே, அதெல்லாம் இல்லை. திருடமான விஸ்வாசம். இந்த அதிசயத்தை பகவான் இப்ப நடத்த போறாங்கிறத நன்னா தெரிந்து கொண்டிருந்தார். பகவான் எப்படிப்பட்டவன்? அடியவர்களுடைய அபிப்பிராயத்தை பின் செல்லும் அவன். இதுதான் அவனுக்கு இருக்கிற ஏத்தம். அதனால நேர வந்தார் பெருமாள். உடையவருடைய திருமடியிலே ஏறி நின்றான். அந்த பெருமான் இப்படி அணைச்சுண்டார், திருதண்டத்தை கையில எடுத்துண்டார். யதிராஜ சம்பத்குமாரன்கிற திருநாமம் அன்றைக்குத்தான் அந்த பெருமானுக்கு ஏற்பட்டது. அது வரைக்கும் ராமப்பிரியன் ராமப்பிரியன் என்றே அறியப்பட்டவனான பெருமான் அன்றிலிருந்து யதிராஜ சம்பத்குமாரன். இன்னைக்கு திருநாராயணபுரத்துக்கு ராஜா யாருன்னா எம்பெருமானார் தான். அப்ப பெருமாள் என்ன பண்றார்? யுவராஜாவா இருக்கார். ராஜாவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற ஒரு இளவரசராகத்தான் பெருமான் அங்கே விளங்குகிறான். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டு கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தித்து உய்மினோம். ரெண்டு பேரும் ஒரே கருத்தை தான், அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் ஒரே கருத்தை தான் சொல்றா. நம்மாழ்வாரும் ஆண்டாளுக்கு தமப்பனார் தான். ஆழ்வார்கள் 10 பேரும் ஆண்டாளுக்கு தமப்பனார்கள், தமப்பன்மார்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுறா. அதனால பாருங்க, நம்மாழ்வாரும் அதை தான் சொல்லியிருக்கார், ஆண்டாளும் அதை தான் சொல்லியிருக்கார். அபிமானம் நீங்க பெற்றவர்களாய் தாங்கள் பேரரசர்கள்ங்கிற அந்த அகங்காரம் இருக்கே, அபிமானம் இருக்கே, அது தொலைய பெற்றவர்கள். அந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவான்னா, கண்ணன் வீட்டுக்கு போயிட்டு கண்ணனுடைய கட்டிலுக்கு கீழே போய் ஒளிஞ்சு பாடாம், அங்கேயே இருப்பாளாம். ஒரு ராஜா பார்த்தார், அவருடைய அபிமானம் எல்லாம் தொலைஞ்சு போச்சு, தான் தான் பெரியவன்கிற எண்ணம் எல்லாம் தவிடுபொடியாயிடுத்து, பகவான் தான் எல்லாம்னு தெரிஞ்சுட்டார். அவர் கட்டிலுக்கு கீழே ஒளிஞ்சிக்கலாம்னு வராராம். அங்க வந்தா நிறைய அரசர்கள் ஹாய்ங்கிறாளாம். கட்டிலுக்கு கீழே ஏற்கனவே பல பேர் இருக்காளாம். ஹாய், நீங்களும் வந்துட்டீங்களா, வாங்குவோன்றாளாம். இங்கதான் நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் கண்ணனுடைய கட்டிலுக்கு கீழே போய் ஒளிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, வந்திருக்கிற ராஜாக்கள் அத்தனை பேரும் ரொம்ப நல்லவா, அபிமானம் இருந்தது, தாங்கள் அரசர்கள்ங்கிற அபிமானம் இருந்ததே தவிர அவர்கள் ஆட்சியில குறையே சொல்ல முடியாது, அந்த மாதிரி நல்லவர்கள். அவ ஏன் தெரியுமா வந்து ஒளிஞ்சுக்கிறானா? இல்ல இல்ல, நாங்க வெளியில போனோம்னா எங்க மக்கள் எல்லாம் எங்களை பார்த்துட்டா உங்களை போல நல்ல அரசர் கிடைக்கிறது கஷ்டம், அதனால நீங்க எப்பவும் ராஜாவா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களை அழைச்சிட்டு போய் சிம்மாசனத்துல உட்கார்த்தி வைத்து விடுவார்கள், எங்களுக்கு பயமா இருக்கு, திரும்ப ராஜாவாகிடுவோமோன்னு பயமா இருக்குன்னாலாம். இந்த அதிசயம் எல்லாம் திருப்பாவையில தான் கேட்க முடியும்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்மள வெளியில போனா ஒருத்தர் ராஜாவாக்குறாருன்னா நான் உள்ளே வரமாட்டேன், வெளியே தான் இருப்பேன். அவர் வரேன்னு சொல்லியிருக்கார், 9:30 வராரோ 10:30 வராரோ, இங்கேயே சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்துருப்போம், சாப்பிட்டுட்டு வெளியிலே ஒரு சேரை போட்டு உட்காந்துட மாட்டோமா நம்ம? ஆனா இங்க ராஜாக்களை பாருங்கோ, வெளியில போனா எங்களை ராஜாக்களாக்கிடுவாளோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு. அதனால கண்ண பெருமானுடைய அந்த கட்டிலுக்கு கீழேயே, பள்ளிக்கட்டிற்கு கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிரிதே எம்மேல் விழியாவோ. பகவானிடத்துல ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார்கள். நீ மொத்தமா பார்த்துட்டாயானால் அந்த அனுகிரக விசேஷத்தை தாங்கிக் கொள்கிற அளவுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது. நீ கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தா தான் அதை எங்களாலே தாங்கிக் கொள்ளவே முடியும். அதுக்கு ரொம்ப அழகா ஒரு உபமானம் சொல்றா பாருங்க. என்ன உபமானம் அப்படின்னா, அங்கண்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போலே. இந்த சதங்கையில இருக்கிற அந்த கிங்கிணி இருக்கே, அது மலர்ந்தும் மலராதா போல இருக்கும். அதை போல கண்களை திறந்து நீ பார்க்க வேண்டும். எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். பகவானை பத்தி சொல்லணும்னு சொன்னால் அவர் ஒரு தன்னழி சூரியன், சில்லுன்னு இருக்கிற சூரியன் அவர். அப்படித்தான் அவரை வர்ணிக்க வேண்டும். எதிரிகளுக்கு சூரியனை போல இருந்து தபிக்கிறார், நம்மவர்களுக்கு பக்தர்களுக்கு சந்திரனை போல இருந்து குளிர்ச்சியை தருகிறார். அதைத்தான் செங்கன் சிரிச்சிரிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து என்று பாசுரம் இருக்கிறது. அங்கன் இரண்டும் கொண்டு அந்த அழகிய திருக்கண்களாலே பெருமானே நம்மை நீர் நன்கு பார்க்க வேண்டும், நம்மை நன்கு ரட்சிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீராகில் என்ன ஆகும்னா எங்களை பிடிச்சிருக்கிற சாபம் எல்லாம் போயிடும், எங்களுடைய சாபம் அனைத்தும் தொலைந்து போகும். இப்ப பகவான் எடுத்துக்கோங்கோ, அவரிடத்துல அவயவங்கள் நிறைய உண்டு, கண்கள் உண்டு, அவரிடத்துல திருமார்பு உண்டு, அவருடைய திருத்தொடைகள் என்ன, திருவடிகள் என்ன, முக்கியமா திருக்கை என்ன, இப்படி பல அவயவங்கள் இருக்கும் இல்லையோ. காஞ்சியை பிரதிவாத பயங்கர மகாவித்வான் சுவாமி ஒரு அற்புதமான அர்த்தத்தை இந்த இடத்துல காட்டுறார். பகவானுடைய ஒவ்வொரு அவயவமும் ஒவ்வொருவருடைய ஓரொரு வகையான சாபத்தை போக்க வல்லது அப்படின்னு காட்டுறார்.